Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் கலர்ஃபுல்லாக குண்டு குண்டாக உதிரி உதிரியாக ஜூஸியான ஒரு sweet boondi recipe தான் பண்ண போகிறோம். இதில் ஒரு 3 விஷயம் கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக அதே மாதிரியே கிடைக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, மாவு கரைக்கிறது கரெக்டான பக்குவத்தில் கரைக்கணும். அதே டயத்தில் வந்து எண்ணெய் வந்து கரெக்டான அளவில் சூடில் இருக்கணும். ஜீனி பாகு வந்து கரெக்டான பக்குவத்தில் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான கடையில் வாங்குகிற அதே பெர்ஃபெக்ஷனில் நம்ம வீட்லேயும் செய்யலாம். ஒரு 100 கிராம் கடலை மாவில் அரை கிலோ boondi வரைக்கும் நமக்கு கிடைக்கும். இதுக்கு boondi கரண்டி வேண்டாம், ஜல்லி கரண்டி இருந்தாலே போதும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Tamil Food Samayal சேனலை Subcribe பண்ணலைன்னா Subcribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு 100 கிராம் வரைக்கும் இருக்கும். இந்த கடலை மாவை இதோட வந்து நம்ம ஒரு பிஞ்ச் வந்து சோடாப்பு சேர்த்துக்கலாம், பேக்கிங் சோடா. இது பேக்கிங் சோடா சேர்க்கறதுனால நல்லா குண்டு குண்டாக உதிரி உதிரியாக நமக்கு நல்ல நல்ல பால்ஸ் மாதிரி கிடைக்கும் நமக்கு. இது தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கடலை மாவை வந்து அந்த சோடாப்பு ஒன்று போல் கலந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் தண்ணியாக, தோசை மாவோட கொஞ்சம், இப்போ நான் விட்ட பார்த்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கிட்டு எடுத்தீங்கன்னா அப்படின்னா boondi வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கிற மாதிரி கரெக்டாக பார்த்து நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் சுத்தமாக இருக்கக்கூடாது, கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும் நம்ம. ஸோ இப்போ இந்த மாவை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா 4 பங்காக பிரிச்சுக்க போகிறேன். எனக்கு கலர்ஸ் வந்து கலர் boondi பண்ணுறதுனால நான் 4ஆக பிரிக்கிறேன். நீங்கள் சிங்கிள் கலரில் பண்ணுறதுனாலும் எல்லோ கலர் ஃபுட் கலர் மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் இல்லை அதே கலர் இல்லாமல் கூட சேர்க்கலாம். நான் சேனலுக்காக கொஞ்சம் கலர் அட்ராக்டிவாக இருக்கணுங்கிறக்காக 4ஆக பிரித்து 4 ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். என்னென்ன ஃபுட் கலர் நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி அப்படின்னா, எல்லோ ஃபுட் கலர் நம்ம கேசரிக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த எல்லோ ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். அப்புறம் ஆரஞ்சு ஃபுட் கலர், அதாவது பஜ்ஜிக்கு கேசரி கூட சரசமே யூஸ் பண்ணுவாங்க, அந்த ஆரஞ்சு ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். அப்புறம் இப்போ நீங்கள் ஒரே கலரில் பண்ணுறதுனா கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு எல்லோ கலரில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் கலருக்காக தான் கலர்ஃபுல்லாக கிடைக்கணுங்கிறக்காக கலர்ஸ் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். ஸோ இப்போ இதை வந்து நல்லா கலர் வந்து ஈவனாக ஒன்று போல் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்பூன்ஸை வந்து நீங்கள் மாற்றிடாதீங்க, இல்லைன்னா இதோட கலர் அதில் மிக்ஸ் ஆயிரும். இப்போ எல்லோ கலரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆரஞ்சில் சேர்த்தோம் அப்படின்னா கலர் வந்து வேறு ஆயிரும். ஸோ ஒரே ஸ்பூன் வேறு வேறு ஸ்பூன் யூஸ் பண்ணி நம்ம ஒன்று போல் கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவை நல்லா கலந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து வந்து பாகு வந்து காய்ச்சலாம், ஜீனி பாகு. இதுக்கு வந்து ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு கப் வந்து சுகர் சேர்த்துட்டு 1/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பி பதம் பார்க்கணும். கண்டுபிடிக்க தெரிலனா இந்த மாதிரி நுர வெள்ளை கலரில் வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு செக் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு கம்பி மாதிரி வந்து அது வந்து நல்லா உடையிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பாகு பத்துவம் கரெக்டாக இருக்கும் நமக்கு. ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க.
இப்போ எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து உருண்டை உருண்டையாக நல்லா புஃபியாக வரும். ஸோ இப்போ நான் ஜல்லிக்கரண்டி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம ஒவ்வொன்றா நம்ம மாவு தனியாக வச்சுருக்கதை அப்படியே அந்த கிண்ணத்தோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்று போல் உருண்டை உருண்டையாக வருது பார்த்தீங்களா. ஸோ இதில் என்ன பார்க்க வேண்டிய விதம் அப்படின்னா, மாவு வந்து ரொம்ப தண்ணியாயிருச்சு அப்படின்னா கீழே வந்து வால் மாதிரி நமக்கு கிடைக்கும். அந்த பூந்திலேயே உருண்டை உருண்டையாக கிடைக்காம கொஞ்சம் வால் மாதிரி கிடைக்கும். அதே டயத்தில் ரொம்ப கட்டியாக வந்து மாவை கரைச்சிட்டோம் அப்படின்னா மாவு கட்டியாக இருந்ததுன்னா விழுகும்போது அந்த கரண்டியில் வந்து இறங்குறது வந்து மாவு வந்து சீக்கிரமாக இறங்காமல் கொஞ்சம் லேட்டாக இறங்குறதுனால தட்டை தட்டையாக விழுகும். அந்த பட்டன் சைஸில் கிடைக்கும் நமக்கு. நம்ம மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருந்தது அப்படின்னா நல்லா இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணும். இப்போ மாவை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ஒன்று போல் இதே மாதிரி எலும்பி வரும் உங்களுக்கு. நல்ல ஆயில் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து ஸ்டவ் வேக வைக்கிறது எந்த மாதிரி வேக வைக்கணும் அப்படின்னா முக்கால் பங்கு வெந்தால் போதும். நம்ம காரா பூந்தினா நல்லா கிரிப்ஸியாக இருக்கணுங்கிறக்காக நல்ல எண்ணெய்லாம் வந்து அந்த நொர நொறையாக வர்றதெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுக்கணும். இப்போ sweet boondi பண்ணுறதா இருந்தால் முக்கால் வேக்காடு மட்டும் வெந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து அந்த நுரைச்சி நுரைச்சி வர்றது அடங்கினோடனே எடுத்துட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். ஸோ இப்போ எல்லா பூந்தியையும் இதே மாதிரி நம்ம 4 பவுலில் கலர் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததை தனித்தனியாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை ஒவ்வொரு தடவையும் நம்ம என்ன பண்ணிக்கணும், அந்த ஜல்லிக்கரண்டியில் ஊற்றும் போது பூந்தி கரண்டியோ இல்லை ஜல்லிக்கரண்டியோ எந்த கரண்டி யூஸ் பண்ணாலும் சரி, கரண்டியை கழுவிட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு கலர் வந்து இன்னொரு கலரோட மிக்ஸ் ஆகாமல் பர்ஃபெக்டாக 4 விதமான பூந்தியும் 4 கலரில் அழகாக கிடைக்கும் நமக்கு. ஸோ இப்போ நல்லா பொரிச்சு எடுத்துகிட்டு நம்ம ஜீனி பாகில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அந்த ஜீனி பாகில் சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் பெரட்டி விட்டுருங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒன்று போல் பொல பொல பொலன்னு இல்லாமல் இருக்கும். ஸோ நல்லா ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் காய விட்டுட்டீங்க அப்படின்னா, ஆற விட்டுட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி பொழு பொழுன்னு நமக்கு கிடைச்சிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ணிக்கேன், இப்படியே நம்ம யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரி பருப்பை கொஞ்சம் வறுத்து உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையான அதை சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து 3 ஏலக்காவை 1 ஸ்பூன் ஜீனி சேர்த்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணி சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டோம் அப்படின்னா அந்த நெய் வாசமும் சூப்பராக அந்த ஏலக்காய் வாசனையோட சூப்பராக இருக்கும். இல்லை ஏலக்காவை மட்டும் லைட்டாக பொடி பண்ணி தட்டி போட்டுக்கோங்க நீங்கள். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான உதிரி உதிரியான பூந்தி வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. சுகம் தரும் சுவை சேர்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, command பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.